அடுத்ததாக நமக்கு சத்தியத்தை எடுத்து கொடுக்கும்படியாய் சகோதரி ஹான்சிகா அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான் என்ற தலைப்பிலே அவர்கள் நமக்கு செய்தி வழங்குவார்கள்.
அனைவருக்கும் என்னுடைய ஓய்வு நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னென்னா, விதை விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான் என்ற தலைப்பில் தான் பேச போகிறேன். இந்த உவமையின் மூலமாக தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தரும் மேன்மையான பாடம் என்னென்னா, விதை விதைக்கிறவன் ஒருவன் விதை விதைக்க புறப்பட்ட போது போன்றது. பரலோகத்தின் தேவன் சத்தியம் என்னும் விதைகளை விதைக்க வண்ணமாய் இந்த உலகத்திற்கு வந்தார். நம்ம இதில் என்ன இது வாசிக்கும்போது என்ன எனக்கு தோன்றுச்சுன்னா, ஏசப்பா இந்த விதைகள் என்று சொல்லும்போது விதைனா வசனம் என்று நம்மளால் பார்க்க முடியும். அப்போ ஏசப்பா இந்த சத்தியத்தெல்லாம் சொல்கிறதுக்காக நமக்காக இந்த உலகத்திற்கு வந்தாருங்கிறத நான் புரிஞ்சு கொண்டேன். அடுத்து ஏசப்பாவோட நாட்களில் இந்த உவமையை சொல்லும்போது அதை மனுஷங்களாலையும் அங்கிருந்த சீஷர்களாலையும் இதை புரிந்து கொள்ள முடியலை. ஒரு நாள் ஏசப்பா கடலோர பகுதியில் இந்த உவமையை சொல்றதுக்காக இருந்தாங்க. அப்போ அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால ஏசப்பா படகுல இருந்து தான் இந்த உவமையை சொன்னாங்க. அப்போ ஒருத்தர் விதைகளை தூவும்போது மொத்தம் 4 விதமான இடங்களில் இந்த விதை விழுத பார்க்க முடியும். மொத வழி அருகே விதைக்கப்பட்ட விதை அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து கற்பாறையான இடங்களில் விதைக்கப்பட்ட விதை. அடுத்து முட்கள் உள்ள இடங்களில் விதைக்கப்பட்ட விதை. நாலாவது நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை. நம்ம முதலாக பார்க்க போகிறது என்னென்னா, வழி அருகே விதைக்கப்பட்ட விதை. வழி அருகே விதைக்கப்பட்ட விதை என்று சொல்லும்போது ஒரு பாதையில் நம்ம நடக்கிறோம். அது மனிதர்கள் நடக்கிறதுனாலையும் மிருகங்கள் நடக்கிறதுனாலையும் அந்த பாதை ரொம்ப கடினமாக காணப்படுது. இது காணப்படுது. நடப்பதினாலும் அது மிகவும் கடினப்பட்டு ஒரு இடமாக காணப்பட்டு நாட்களில் கடந்து செல்லும் போது அது என்ன எப்படி கடினமாக போகிறது கூட அது அறியாமலே இதாகுது. நாட்கள் கடந்து செல்லும்போது அந்த மண் தன்னுடைய தன்மையை கூட மறந்து போகிறது நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வழி அருகே விதைக்கப்பட்ட விதைன்னு சொல்லும்போது அந்த எல்லாரும் அந்த விதை வந்து விதைப்படும்போது எல்லாருமே வந்து அதை புரிந்து கொள்ள முடியும். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கற்பாறையான இடங்களில் விதைக்கப்பட்ட விதை. கற்பாறைன்னு சொல்லும்போது பாறைகளில் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக மண் இருக்கிற இடத்துல தான் இந்த விதை வந்து விழுது. அது விழுறதுனால உடனே அது வளருது. வளர்ந்தோடனே அதோட வேர் வந்து அந்த மண் இருக்கிறது வரைக்கும் மட்டும்தான் அதால் போக முடியும். அதுக்கும் பிறகு அதால் உள்ளே போக முடியாததுனால சூரிய வெளிச்சம் வந்து அதை படும்போது அது அப்படியே வந்து பற்று போகிறது. சிலர் வசனத்தை கேட்டு மிகுந்த சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனாலும் வசனத்தின் நிமித்தம் அவர்களுக்கு கஷ்டம் உண்டாகும் போது இடரல் அடைந்து போகிறார்கள். அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்ட விதைகள். இவர் வந்து தூவும்போது இந்த விதைகளை வந்து தூவும்போது அது வந்து முள்ளுள்ள இடங்களில் வந்து விழுது. இந்த விதைகள் வந்து அந்த முள்ளுள்ள இடங்களில் போகும்போது அது வந்து இந்த விதைகள் கூட உடனடியாக வளருது. அதோட சேர்ந்து இந்த முள்ளுள்ள இந்த முட்களை கூட அதோட வளரும்போது இந்த முட்கள் வந்து அதை வந்து வளர விடாமல் தடுக்குது. அதே மாதிரி இப்போ வந்து பாஸ்டர் வந்து பிரசங்கம் பண்ணும்போது நம்ம எல்லாருமே வந்து அதை கவனமாக கேட்டுட்டு வெளில போவோம். அதன்படியாக யாரும் ஒருத்தவங்க வந்து எந்த பாவமும் செய்யாமல் நல்ல பிள்ளைகளாக ஏசப்பாக்கு பிரியமானவர்களாக வளர்ந்து வரும்போது சாத்தானுக்கு வந்து அந்த பிடிக்கவே செய்யாது. அப்போ அவன் என்ன செய்வானா, இவங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டம் கொண்டு வந்தால் இவங்க வந்து ஏசப்பா விட்டு விலகுவாங்க, ஏசப்பாக்கு பிரியமான பிள்ளைகளாக வளராமல் வழி தப்பி நம்மளுடைய வழியில் வருவாங்கன்னு சொல்லி அவனுக்கு ஒரு மைண்ட் செட் வரும். ஆனால் நம்ம வந்து இந்த காரியங்களுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம எப்பவுமே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக வளரணும். அடுத்த டாபிக் என்னென்னா, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை. இவர் வந்து அடுத்த அவர் தூவும்போது அந்த விதைகள் வந்து நல்ல இடத்துல போய் விழுறது. இது விழுறதுனால அந்த செடி கூட நல்லா அந்த விதை கூட நல்லா வளருது. வந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருது. அதாவது சிலர் வந்து வசனத்தை கேட்டு உணர்ந்து அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்ந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன்களை பலன்களை தருவார்கள். அதே மாதிரி நாமும் ஏசப்பாக்கு பிரியமாக வாழ்ந்து நம்மளோட வாழ்க்கையிலையும் 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தந்து தேவனுக்கு பிரியமாக வாழும். தேவன் நம்ம ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.